அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் நிஷா நிஷா கவரிங். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கிராம் மிக்சடில் உள்ள பிரைடல் ஹாரம் ஒன்று பார்த்துட்ருக்கீங்க. இது நல்ல லாங்காக ப்ரைடலாக ப்ராடாக இருக்கும். பாருங்கள், லாங்காகவே இருக்கும், நல்ல லாங்கு. இது கோல்டில் என்ன மாதிரி டிசைனில் வருமோ அதே சேம் டிசைன் தான் இது. பாருங்கள், கீழே பாருங்கள், ஃபுல்லாகவே செயின் பேட்டர்னில் வந்துடும். ஃபுல்லாகவே செயின் வந்து கீழே வந்து ஒரு லீஃப் மாதிரி வந்துடும். இது வந்து ஃப்ளவர் ஃப்ளவராக one two three four five six seven flower இருக்குங்க. செவன் இருக்குது, அது எயிட் இருக்கும். இந்த பக்கம் ஒரு நாலு ஃப்ளவர், இல்லை இந்த பக்கம் ஒரு மூணு ஃப்ளவர் இருக்குது, இந்த பக்கம் ஒரு மூணு ஃப்ளவர் இருக்குது, சென்டரில் ஒன்று இருக்குது, செவன் ஃப்ளவர் இருக்குது. இது ஃபஸ்ட்டு ஃப்ளவர் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃப்ளவர் சின்னதாக அழகாக ஒரு ஒரு ஷைனிங்காக ஒரு கட்டிங்கோட. அடுத்த ஃப்ளவர் பார்க்குறதுக்கு நல்லா ஒரு அழகாக தான் லுக்காக தான் இருக்குது. அடுத்து மூணாவது ஃப்ளவர் இன்னும் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. தேர்டு ஃப்ளவர், இது ஃபோர்த்து ஃப்ளவர் நல்லா பெருசாக சென்டர் ஃப்ளவர். இது தாங்க சென்டர் ஃப்ளவரே. ஸோ பாருங்கள், உங்களுக்கு அதோட ஷைனிங் நல்லா தெரியும் பார்க்கும்போதே. இந்த இடத்து கட்டிங் பாருங்கள், இந்த இடத்துல கட்டிங் எல்லாம் வந்திருக்கு. இது வந்து ஹோல் கிடையாது, டேமேஜ் கிடையாது. இது இந்த கட்டிங் வந்தால் தான் இதை வந்து ஜாயின் பண்ண முடியும். ஸோ மேலேயும் இந்த கட்டிங் வந்திருக்கு. ஸோ இது வந்து பேக் செயினோட வந்துடும். இது வந்து நல்லா பார்க்குறதுக்கு, நேராக பார்க்குறதுக்கு பயங்கர லுக்கு, செம்ம லுக்காக இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன் வேணுங்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் இன்னும் என்ன போடணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லிவிடுங்க. இந்த ஹாரம் வேணுங்கிறவங்க அப்படியே நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு எனக்கு அனுப்பி விட்ருங்க. இல்லை வாட்ஸ்அப் நம்பர் வரும். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும். இது ஃபுல்லாகவே கிராம் மிக்ஸ்டு, அஞ்சு வருஷம் கேரண்டி.